ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கந்தசஷ்டி ஏழாவது நாள். நம்ம வந்து முருகனுக்கு திருக்கல்யாணம். அதுக்காக இன்றைக்கி சமைச்ச சமையல் என்னன்னு பார்க்க போகிறோம். நான் 6 நாள் வந்து பால் பழம் விரதம் இருந்தேன். அதனால் இன்றைக்கி ஏழாவது நாள் திருக்கல்யாணத்தை அன்னைக்கு வடை பாயசம்லாம் செஞ்சு சாமிக்கு இலை போட்டு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய விரதத்தை முடிப்பேன். இன்றைக்கி சாமிக்கு என்னென்ன சாப்பாடு செஞ்சுருக்கோங்கிறது பார்க்கலாம். குக்கரில் வச்ச சாதம், அடுத்தது கத்திரிக்காய் முருங்கைக்காய் சவுச்சவ் போட்ட சாம்பார், நிறைய காய்கறிகள் போட்டு செஞ்சுருக்கேன், சாம்பார் வச்சுருக்கேன். அடுத்து பருப்பு ரசம், பருப்பு தண்ணி எடுத்து ரசம் வச்சாச்சு. அதுக்கடுத்தது கேரட் வந்து பாசிப்பருப்பு போட்டு பொரியல் செஞ்சுருக்கேன். அடுத்து உருளைக்கிழங்கும் மீல் மேக்கரும் சேர்த்து வறுவல் செஞ்சு வச்சுருக்கேன். நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வறுத்து செய்வோம்ல, பூண்டு மட்டும் ஒன்றே ஒன்று தட்டி போட்டேன், சோம்பு போட்டு தாளிச்சிட்டு நல்லா ட்ரையாக வறுத்து வச்சாச்சு. சாம்பார் சாதத்துக்கு இது தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கோதுமை ரவை வந்து பாயசம் செஞ்சுருக்கேன். நல்லா பால் நிறைய ஊற்றி கோதுமை ரவை வந்து போட்டு பாயசம் செஞ்சு வச்சுருக்கேன். அடுத்து வடை செஞ்சுருக்கேன், உளுந்து வடை, அப்பளம் பொரிச்சாச்சு, தயிர் வச்சாச்சு. இன்றைக்கி சாமிக்கு வந்து இந்த சாப்பாடு தான். இப்போ சாமிக்கு வந்து இலையில சாப்பாடு வச்சிடலாம். முருகனுக்கு இலையில வந்து சாப்பாடு எல்லாமே வச்சாச்சு. இந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் நேரம் கழித்து விரதம் முடிக்கும் பொழுது எடுத்து நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான். இந்த 7 நாள் விரதம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி மதியம் சாப்பிட்டதோட நான் வந்து மதியமே சாப்பிட்ருவேன். திருக்கல்யாண சாப்பாடு மதியமே சமைச்சு சாமிக்கு சாப்பாடு போட்டுட்டு சாப்பிட்டுறது. 7 நாள் விரதம் வந்து இன்னையோட முடிஞ்சு போயிடுச்சு. 7 நாள் வந்து விரதம் இருக்கிறோன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தெரியிறாப்புல இருக்கும் ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஈஸியாக போயிடும். நான் பால் பழம் சாப்பிட்டதுனால ஒரு டம்ளர் பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் சாப்பாடு சாப்பிட போகிறேன். என்னுடைய சாப்பாடு இந்த இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.